Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தனுஷுக்கு ஏஆர் ரஹ்மான் வந்து 4 படங்கள் மியூசிக் பண்ணிக்காப்லங்க. அது என்ன படம், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தனுஷ்க்கு இசை புயல் ஏஆர் ரஹ்மான் 4 படங்கள் இசையமைச்சுக்காப்லங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 30வது வயசில் ரஞ்சனா அப்படிங்கிற ஹிந்தி படத்தை தான் நம்ம ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் வந்து டேரக்டர் வந்து ஆனந்த் எல்ராய் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து குந்தன் சங்கர் அப்படிங்கிற கேரக்டரில் தனுஷ் நடிச்சுக்காப்ல. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக வந்து சோனம் கபூர் வந்து கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்துலாம். ரெண்டாவது படம் நம்ம தனுஷுக்கு ஏஆர் ரஹ்மான் வந்து 2013ஆம் ஆண்டு நம்ம தனுஷுனுடைய 30வது வயசில் மரியான் அப்படிங்கிற படத்தை தான் மியூசிக் பண்ணியிருக்காப்புல நம்ம ஏஆர் ரஹ்மான். இந்த படத்தை டேரக்டர் பாரதி பாலன் அப்படிங்கிற டேரக்டர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் மரியன் அப்படிங்கிற கேரக்டர்லேயே நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக பார்வதி வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இசை புயல் ஏஆர் ரஹ்மான் நம்ம தனுஷுக்கு மூணாவது படம் என்ன படம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 38வது வயசில் அந்தராங்கி ரே அப்படிங்கிற படத்துக்கு இசையமைச்சுக்காப்புல நம்ம இசை புயல் ஏஆர் ரஹ்மான். இந்த படத்தை வந்து ஹிந்தியில் தான் வந்திருக்குங்க. இந்த படத்தை டேரக்டர் ஆனந்த் எல்ராய் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் வெங்கடேஷ் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக சாரா அலிகான் அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. அதுக்கடுத்து நாலாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். நாலாவது படம் 2024ஆம் ஆண்டு தனுஷனுடைய 41வது வயசில் ராயன் படத்தை ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷுக்கு ஏஆர் ரஹ்மான் 4 படங்கள் இசையமைச்சுக்காப்புல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.